வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, மனிதனுக்கு பண வரவு அதிகரிக்க. பணத்துக்காக தானங்க இவ்வளவு ஓடி ஓடி போய் சம்பாதிக்கிறோம். சாப்பிடாம கொள்ளாமல் சில பேர் வேலைக்கு போகிறாங்க, நிறைய பேர் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஏன்? அந்த பணத்துக்காக தான். அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட எப்பயுமே தங்குவதற்கு, பணம் தங்குவதற்கு, பணம் வந்து தேவையில்லாமல் வீண் விரயம் ஆகாமல் இருப்பதற்கு. இப்போ மாசமான வேலைக்கு போகிறோம், மாதம் ஒரு நாள் சம்பளம் வரும். 30 நாள் வேலைக்கு போனால் அந்த மாதம் 1ஆம் தேதி 5ஆம் தேதிக்குள்ளே நமக்கு சம்பளம் வந்துடும். அந்த சம்பளம் வந்தால் ஏதாவது ஒரு பட்ஜெட் நம்ம போட்டிருப்போம். வீட்டு செலவு, மளிகை செலவு, வீட்டு வாடகை, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்படி இப்படின்னு எதையாவது ஒரு நமக்கு ஒரு பட்ஜெட் போட்டிருக்கோம். அந்த பட்ஜெட்டுக்கும் மீறி நமக்கு வந்து பணம் விரயம் ஆகும். இப்போ வந்து ஒரு குழந்தை நல்லா தான் இருக்கும், திடீர்னு வந்து கோல்டு வந்துடும். கோல்டு வந்தால் சும்மா இருப்போமா? ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் ஃபீஸ் 200. அதை தவிர்த்து ஃபீஸை தாண்டி நமக்கு மாத்திரை மருந்துகள் செலவு வந்துடும். அப்புறம் நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆட்டோ சார்ஜு, பைக் இருந்தால் பைக்கில் போவீங்க, பைக் இல்லாதவங்க ஆட்டோவில் போவீங்க, அதுக்கு சார்ஜ். ஒன்ஸ் நீங்கள் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா 1000 ரூபாய் வேணும். இது வந்து உங்களுக்கு வீண் விரயம் தானே. ஏன்னா இப்போ உங்கள் பட்ஜெட் வந்து 20,000 நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அந்த 20,000க்கு நீங்கள் வாடகை கொடுக்கணும், அப்புறம் வீட்டு செலவு பார்க்கணும், ஸ்கூல் ஃபீஸு, அது இதுன்னு. அதை தவிர்த்து நீங்கள் ஆஃபீஸுக்கு போக பெட்ரோல் பைக்கில் ஊற்றணும், அப்படி இப்படின்னு நிறைய செலவு இருக்கும். இது வந்து எப்பயும் போல் அன்றாடம் செலவு. இதை தவிர்த்து செலவு வர்றதுன்னு இந்த ஹாஸ்பிட்டல் செலவு. ஏன்னா அதுதான் திடீர்னு வரும், எதிர்பார்க்காத செலவு. இதுதான் பணம் விரயம்னு சொல்றோம். இந்த விரயம் ஆகாமல் இருப்பதற்கு நம்ம இன்னைக்கு வந்து பெருமாள் வழிபாடு தாங்க செய்ய போகிறோம். இன்னைக்கு ஏகாதசி திதி தொடங்குது. இன்னைக்கு மாலை 7:30 மணிக்கு அப்புறம். இன்னைக்கு ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் அப்போ நீங்கள் முருகப்பெருமான வீட்டில் எப்பயுமே வழிபாடு செய்கிற மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றுறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றலாம். வேல் வழிபாடு செய்கிறவங்க வேலபிஷேகம் செய்து வேலை வழிபாடு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் 6 மணிக்கு செஞ்சுவீங்களா? ஏகாதசி திதி வந்து இன்னைக்கு மாலை 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நாளை ஈவினிங் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு 7:30 மணி போல் ஒரு சுத்தமான அகல் விளக்கை எடுத்து அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. அப்புறம் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை 7:30 மணிக்கு அப்புறம் நம்ம பூஜை அறையில் வச்சு விளக்கு ஏற்றணும். அந்த அகல் விளக்கை. அந்த அகல் விளக்கை ஒரு 2 நிமிடம் உங்கள் கண்ணு வந்து கண்ணை மூடக்கூடாது. கண்ணு வந்து அகல் விளக்கு அந்த தீபம் எரியும் இல்லையா, அந்த சுடரே நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்று கண்ணை சிமிட்டாமல் உங்கள் மந்திரத்தை ஒரு 2 நிமிஷம் அந்த தீபத்தை பார்த்து ஒரு 2 நிமிஷம் அந்த மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ கண்டிப்பாக பலிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக ஏகாதசின்றனால பெருமாளுக்கு உகந்த துளசி வச்சு நீங்கள் வழிபடலாம். அதோடு மட்டுமல்ல, நெய்வேத்தியமாக பால், கல்கண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வழிபடலாம். முடியுன்றவங்க ஏதாவது நெய்வேத்தியமாக பொங்கல் கூட நீங்கள் வச்சு வழிபடலாம்.
முடியாதவங்க வெறும் பாலையாவது வச்சு, ஏன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு கடவுளை நம்ம வணங்குறோம்னா ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு இருக்கணும். பால்ன்றது நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பால் வச்சு கூட வழிபடலாம். ஏகாதேசின்றனால பெருமாளுக்கு உரியது வந்து துளசி, அதனால துளசி வச்சு நீங்கள் வழிபடலாம். அந்த மாதிரி நீங்கள் விளக்க 2 நிமிஷம் கண்ணை சிமிட்டாமல் ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை நீங்கள் விளக்கு வச்சு நீங்கள் ஜெபித்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி சொல்றதன் மூலம் பெருமாளுக்கு நம்மளுடைய வேண்டுதல் கேட்டு பணப்பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து வைப்பார். இன்னைக்கு சொன்னனால நாளைக்கு நமக்கு தேவையான பணம் நம்ம கையில வந்துருமான்னு கேட்டுறாதீங்க, கண்டிப்பா வராது. அதற்குரிய வழிகள் தான் நமக்கு வந்து கடவுள் உருவாக்கி தருவார். நம்ம வந்து வேண்டுதலை நம்ம கடவுள்கிட்ட வச்சோம்னா இப்போ வீண் விரயம் ஏற்படுதுன்னா அந்த வீண் விரயம் வராமல் கடவுள் வந்து தடுத்து நிறுத்துவார். அதை தான் செய்வார். நீங்கள் சொன்ன உடனே நாளைக்கு பணம் வரும், பணம் அதிகரிக்கும், பணம் அதிகரிச்சுட்டே வரும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. கடவுள் வந்து அதற்கான வழியை உண்டாக்கி தருவார். பூஜை முடிச்ச பிறகு அந்த பிரசாதத்தை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். பெருமாள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோடு செய்யுங்க. பரிகாரம்ல இந்த வழிபாட்டை முழு மனதோடு செஞ்சு பெருமாள் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.